Hi, welcome to Tamil short moral stories.
நேரத்தை வீணடிக்க கூடாது. அப்படி நேரத்தை வீணடிச்சா நம்ம வாழ்க்கையே வீணா போயிடும் இல்லையா? அப்படிங்கறத ஒரு சின்ன கதை மூலியமா நம்ம பார்க்கலாம். வாங்க கதைக்குள்ள போலாம். நான் உங்களின் தோழி திவ்யா. ஒரு அழகான அமைதியான ஊர்ல ராகவ் வாழ்ந்து வந்தாரு. அவருக்கு வயது முப்பத்தஞ்சு. ஆனா மனதுல இன்னும் பதினெட்டு வயது கனவுகள். கடிகாரம் காலை எட்டு மணி அடிக்குது. ஆனால் ராகவோ இன்னும் படுக்கையில. மொபைல் அலாரம் மூன்றாவது முறையா அடிக்க அவர் கையை நீட்டி ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் தூங்குறாரு. ராகவ் மனதுல எப்பயும் ஒரே சிந்தனை, இன்னும் பத்து நிமிஷம் தூங்கிட்டா என்ன ஆக போகுது? அந்த பத்து நிமிஷம் ஒரு மணி நேரமா மாறும். அவர் எழும்பும் போது சூரியன் நடு உச்சியில நிக்கும். அவசரமா பல்ல துலக்கி காலை உணவு சாப்பிட்டு மீண்டும் சோஃபால போய் உட்காந்துக்கிட்டு போனை பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருப்பாரு. அவருக்கு ஒரு பழக்கம் உண்டு. எதுவாக இருந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளை ஆரம்பிக்கலாம் என்ற வாக்குறுதிகளால் நிரம்பியது. ஆனா அந்த நாளை அப்படிங்கிறது அவர் வாழ்க்கையில வந்ததே இல்லை. ராகவோட தந்தை கிருஷ்ணன் ஓய்வு பெற்ற பள்ளி ஆசிரியர். பழைய புத்தகங்கள், பாட புத்தகங்கள், நேர்மையான வாழ்க்கை, அதுதான் அவருடைய உலகம். அவர் ராகவின் அரைவாசலுக்கு வந்து மெதுவாக சொல்றாரு, சூரியனே எழுந்து உழைக்க ஆரம்பிச்சிடுச்சு, நீ இன்னும் மொபைல் உலகத்துல மூழ்கி இருக்க. ராகவோ கண்டும் காணாமல் அப்புறம் எல்லாம் பண்ணலாம் என்று கிருஷ்ணனின் வார்த்தையை உதாசீனப்படுத்துவாரு. அந்த வீட்டு சுவரில ஒரு பழைய கடிகாரம் இருந்தது. அது ஒவ்வொரு நொடிக்கும் டிக் டிக் என்று ஒலித்து கொண்டே இருந்தது. ஆனால் அந்த ஒலி ராகவுக்கு இசை போல இருந்தது. அதன் அர்த்தத்தை அவர் உணரவே இல்லை. அந்த டிக் ஒவ்வொன்றும் சொல்லிக்கொண்டே இருந்தது, நேரம் போகுது, நேரம் போகுது. ஆனால் அவனுக்கு அது கேட்காமல் மாறாக அவனுக்கு மொபைலில் சமூக ஊடகங்கள், சீரியல்கள், வாட்ஸ்அப் மீம்கள் இவைதான் அவன் உலகம். காலை பத்து மணிக்கு எழுந்து பிறகு இன்று என்ன செய்யலாம் என்று யோசிப்பான். ஆனால் எந்த காரியமும் செய்யாமல் அந்த நாளை முடிப்பான். அடுத்த நாள் காலையில ராகவ் எழுந்திருக்கும் போது அவன் வீடு அமைதியா இருந்தது. அவனுடைய அப்பா கிருஷ்ணன் அங்கிருந்த புத்தகங்களை பார்த்து படித்து கொண்டிருந்தார். ஒவ்வொரு காலையும் மூன்று மணி நேரம் செலவழிப்பார். பள்ளியில் பத்தாயிரம் குழந்தைகளுக்கு கற்றுத்தந்த மனிதர். அவர் அடிக்கடி சொல்வார் ராகவிடம், நான் உன்ன மாதிரி வயதுல இருக்கும் போது நான் பத்து ஊர்களுக்கு சென்று குழந்தைகளுக்கு அறிவு கொடுத்தேன். ஆனா நீயும் உன் நேரத்தை வீணாக்குற. ஆனால் ராகவோ, அப்பா இப்போ காலம் மாறிடுச்சு, ஆன்லைன் வந்துடுச்சு, இப்போ உலகமே நம்ம கையில தான், இப்ப யாரும் எதுவும் சொல்லி கொடுக்க தேவையில்லை.
ஒரு நாள் அவனுக்கு அவன் பள்ளி நண்பன் அருண் அழைப்பு செய்யறாரு. ராகவ், நான் பேக்கரி ஸ்டார்ட் பண்ண போறேன், நீயும் ஸ்கூல்ல படிக்கும் பொழுது பேக்கிங் பண்ணுவல்ல, அதனால நீயும் என் கூட ஜாயின் பண்ணிக்கிறியா அப்படி என்று அருண் கேட்க, ராகவோ அது எல்லாம் பெரிய விஷயம்டா, முதலீடு வேணும், வேலை செய்ய ஆள் வேணும், அப்புறம் ரிஸ்க் அதிகமா இருக்கு, அதுக்கு நான் இன்னும் ரெடி ஆகல என்று சொல்ல, அருணோ நீ எப்போதாண்டா ரெடி ஆக போற, பத்து வருஷமா இதைத்தான் சொல்லு சொல்லி அருண் போனை கட் பண்றாரு. ராகவுக்கு அருணோட வார்த்தைகளை கேட்டு மனதில் ஏதோ துளிர்க்குது. ஆனா பத்து நிமிஷம் கழிச்சு மீண்டும் மொபைலை திறந்ததுனால அந்த துளிர் போய் சோம்பல் மீண்டும் வந்து ஒட்டிக்குச்சு. அந்த நாள் நைட்டு முழு வானமும் இருட்டா இருந்துச்சு. இடியுடன் கூடிய மின்னல் வானை பிளந்தது. மழை துளிகள் தாரையாக விழுந்தது. ராகவின் வீட்டு ஜன்னல் கண்ணாடியில் தண்ணீர் சொட்டியது. அந்த சத்தத்துக்கிடையில் டிக் டிக் என்று ஒலித்துக் கொண்டிருந்த பழைய தங்க நிற கடிகாரம் திடீரென்று நின்றுவிட்டது. அடுத்த நாள் ராகவ் ஒரு சிறிய குடையை பிடித்து கொண்டு பழைய கடிகாரத்தை ஒரு துணியில் மூடி கடிகார நிபுணரான சுந்தரம் தாத்தாவின் கடைக்கு எடுத்துச் செல்கிறார். அந்த கடை காலம் கடந்தது போல் இருந்தது. பழைய சூழல் கொண்டது. சுவரின் பல பழைய கடிகாரங்கள் ஒவ்வொன்றும் தங்கள் தளத்தில் டிக் டிக் என ஒலித்தன. ஏ ராகவா, நீயும் கடிகாரத்தை பிடிச்சிட்டியா என்று சுந்தரம் தாத்தா கேட்க, தாத்தா, இது என் தாத்தாவின் கடிகாரம், நேற்றிரவு திடீரென்று நின்று விட்டது. இது சாமானிய கடிகாரம் இல்லை ராசா, இது மூன்று தலைமுறையை கண்ட கடிகாரம். உன் தாத்தா கனவு கண்ட காலத்தையும் உன் அப்பா கடினமாக உழைத்த நாட்களையும் இது பார்த்திருக்கு. இது நின்று விட்டதா என்று ஆச்சரியத்துடன் சுந்தரம் தாத்தா கேட்க, ஆனால் உன்னுடைய காலத்திலோ நின்று விட்டது. காரணம், நீயும் நின்று விட்டாய், அதனால இந்த கடிகாரம் நின்று விட்டே இருந்தது. தாத்தாவின் வார்த்தைகள் அவன் மனதில் ஈட்டியாய் பாய்ந்தது. இதோ இந்த கடிகாரம் இப்போ வேலை செய்து, இது உனக்கான நேரம் வந்து விட்டதுன்னு சொல்லுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ராகவ் அதை மரியாதையுடன் கையில் எடுக்கிறான். அவனின் முகத்தில் புதிய உணர்வு, விழிப்பு மற்றும் தீர்மானம். அடுத்த நாள் அதிகாலை மழை வெளியே நின்றுவிட்டது. வானம் மெதுவாக வெளிச்சம் பெற தொடங்குகிறது. அந்த அமைதியில் ஒரு வித்தியாசமான மௌனம். நேற்று இரவு அந்த கடிகாரத்தின் ஒளி இன்னும் மனதில் ஒலித்துக் கொண்டே இருக்க, அவன் மெதுவாக எழுந்து அப்பா கிருஷ்ணனின் அறைக்கு செல்கிறான். கிருஷ்ணனோ அமைதியாக படுத்திருக்கிறார். மேஜையின் மீது ஒரு டைரி, அருகில் ஒரு பேனா, அதன் அருகில் காப்பி கோப்பை பாதி குடிக்கப்பட்டபடி குளிர்ந்திருந்தது.
ராகவ் கிருஷ்ணரிடம் நெருங்கினான். அவன் தோளில் கை வைக்கிறான். ஆனால் எந்த பதிலும் உணர்வும் இல்லை. அவன் சற்று தள்ளி அதிர்ச்சியில் நின்று விடுகிறான். கண்ணீர் கண்களில் நிரம்புகிறது. அவன் மேஜை மீது இருந்த டைரியை எடுக்கிறான். அதில் கடைசி வரி, என் மகன் வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள்வான் என நம்புகிறேன். அவன் அந்த வரிகளை நிதானமாக வாசிக்க ஒவ்வொரு எழுத்தும் அவன் உள்ளத்தை துளைக்கிறது. அவன் டைரியை மார்போடு அணைத்துக் கொள்கிறான். கண்ணீரில் முகம் நனைந்து விடுகிறது. அந்த சமயத்தில் அருகிலிருந்த கடிகாரம் திடீரென டிக் டிக் என ஒலிக்கத் தொடங்குகிறது. ஒரு நொடிக்கு நின்றிருந்த வாழ்க்கை மீண்டும் இயங்கியது போல. அவன் கண்களில் கண்ணீர் இருந்தும் உள்ளத்தில் ஒரு புதிய தீர்மானம் முளைக்கிறது. வானம் மெதுவாக வெளிச்சம் பெறுகிறது. அந்த அமைதியில் ராகவ் கதவை திறந்து வெளியே வருகிறான். முன்பு சோம்பேறி போல இருந்த முகத்தில் இப்போது ஒரு விழிப்பு, உற்சாகம், அமைதி. அவன் ஆழமாக மூச்சை இழுத்து புன்னகைக்கிறான். அவன் வீட்டு வெளியில் தூசிகளை துடைத்து வீட்டை சுத்தம் செய்கிறான். பழைய மலர் தொட்டிகளை சுத்தம் செய்து புது செடிகளை வைக்கிறான். இப்போது அவன் வாழ்க்கையும் அவன் வாழ்ந்த வீடும் இரண்டுமே மாறியிருந்தது. சில நாட்கள் கழிந்தன. அந்த ஊரின் ஒரு மூலையில் மூடியிருந்த பழைய பேக்கரி, அது ஒரு காலத்தில் ராகவின் தாத்தா கனவு கண்ட கடை. கடையை ராகவ் மீண்டும் திறக்கிறான். அவன் புதிய பெயர் பலகையையும் வைக்கிறான். அந்த கடையின் பெயரோ டிக் அண்ட் டேஸ்ட். சில வாரங்கள் கழித்து பேக்கரியின் திறப்பு விழா நடந்தது. பேக்கரியில் வாசனை நிரம்பியது. ரொட்டிகள் அடுப்பில் ஊதல் எழுப்புகின்றன. வாடிக்கையாளர்களோ வரிசையாக நிற்கின்றனர். அவன் ஊரில் வேலையில்லாமல் இருந்த இளைஞர்களுக்கு வேலை கொடுக்கிறான். அவன் கடையின் சுவற்றில் ஒரு வாசகம்: நேரத்தை பயன்படுத்தினால் வாழ்க்கையும் சுவையாக மாறும். அங்கு உள்ள இளைஞர்கள் ராகவிடம் எங்களை எதற்காக வேலைக்கு எடுத்தீர்கள் என்று கேட்க, நான் தான் என் இளம் வயதில் சோம்பேறித்தனத்தால் என் வாழ்க்கையை இழந்துவிட்டேன். ஆனால் துடிப்போடு இருக்கும் உங்களை பார்க்கும் பொழுது எனக்கு மிகவும் பிடித்தது. பின்னணியில் கடிகாரத்தின் ஒலி டிக் டிக் என அந்த ஒலி இப்போது அவன் வாழ்வின் இசையாக மாறியது. சூரியன் மறையும் நேரம் பேக்கரியின் வெளிச்சம் மெதுவாக ஒளிர்ந்தது. சின்ன பிள்ளைகள் சாப்பிட, மக்கள் சிரிக்க, ராகவோ புன்னகையுடன் அவர்களை பார்க்கிறான். அப்பொழுது அவன் தந்தையின் நினைவு வந்தது. நேரம் நிற்காது, ஆனா சரியான நேரத்தில் விழித்தால் வாழ்க்கை ஒளி வீச தொடங்கும் என்ற வேளை புதிய ரொட்டியின் மணம் காற்றில் கலக்கிறது.
வாடிக்கையாளர்கள் மெதுவாக வெளியேறுகின்றனர். ராகவ் சிரிப்புடன் கடை கவுண்டரில் பிஸியாக இருக்கிறான். அந்த சமயம் கதவு மெதுவாக திறக்கிறது. அவன் நண்பனான அருண் உள்ளே வருகிறான். சில மாதங்களுக்கு பிறகு ராகவை காண வந்தான். அருணோ வியப்புடன் பார்க்கிறான். அடடே ராகவ், இது யாரு? பேக்கரி ஓனர் ராகவா? பத்து ஆண்டுகள் செய்ய வேண்டியதை நீ ஒரே ஆண்டிலே முடிச்சிட்டியே, என்ன மாயம் இது என்று அருண் ஆச்சரியத்துடன் கேட்க, ராகவோ, மாயம் இல்லை அருண், நான் இனி நாளைக்காக காத்திருக்கவே இல்லை, இன்றே தொடங்கினேன். இப்பொழுது அந்த நேரம் எனக்கு போதவே இல்லை. இந்த கடிகாரம் ஒரு முறை நின்றது, என் வாழ்க்கையும் அப்போது நின்றது போலத்தான் இருந்தது. ஆனால் அதுவே என்னை இயக்கிய நாள், நான் வாழ ஆரம்பித்த நாளும் அதுதான். அருணின் கண்களில் கண்ணீர் துளிகள். ராகவா, நீ உன் தந்தையையே பெருமைப்படுத்தி விட்டாய். அவர்தான் எனக்கு கற்றுக் கொடுத்தார், நேரம் யாருக்காகவும் நிற்காது, ஆனால் அதை மதித்தால் வாழ்க்கை நிறைவடையும் என்று. ஆண்டுகள் உருண்டோடின. ராகவ் தற்போது அந்த ஊரின் பெருமையானார். அவருடைய பேக்கரி சுவையான உணவு மட்டுமல்ல, அன்பின் அடையாளமாகவும் திகழ்ந்தது. ஆனால் ஒரு இரவு ராகவ் திடீரென நோய்வாய்ப்பட்டார். மருத்துவரை அழைத்து வந்து பார்த்தபோது அவருக்கு உடல் ரீதியான நோய் இருப்பதாகவும் அவருக்கு வாழ்நாள் கொஞ்சம் குறைவு என்பதையும் அவர் சொன்னார். படுக்கையில் படுத்தபடி ராகவ் கடிகாரத்தின் டிக் டிக் என ஒலியை கேட்டுக்கொண்டிருந்தார். நான் நிறைய நேரம் வீணாக்கினேன், ஆனால் மீதி இருந்த நேரத்தை நன்றாக வாழ்ந்தேன். அதன் பிறகு இரவு பனிரெண்டு மணி கடிகாரம் மீண்டும் நின்றது. காரணம், ராகவின் உயிரும் நின்றது. ஆனால் இம்முறை இது எச்சரிக்கை நிமித்தமாக அல்ல, மரியாதையின் நிமித்தமாக. ராகவின் மறைவிற்கு பிறகு அவன் பேக்கரியை ஊர் மக்கள் இணைந்து நடக்க தொடங்கினர். அவருடைய நினைவாக அவர்கள் அதற்கு பெயர் வைத்தனர். அந்த பழைய தங்க நிற கடிகாரம் இன்னும் பேக்கரியில் தொங்கிக் கொண்டே இருந்தது. அது தொடர்ந்து டிக் டிக் என்ற ஓசையை எழுப்பிக் கொண்டு இருந்தது. ஊரில் யாராவது சோம்பேறித்தனமாக இருந்தால் அந்த கடிகாரத்தை பார்த்தால் அவருக்கு நினைவாக வருவது ராகவ் போல் வாழ்க்கையை வீணடிக்க கூடாது என்பதுதான். நேரத்தை வீணடிக்க கூடாது அப்படிங்கிறதுக்கு ராகவோட கதையே ஒரு பெரிய எடுத்துக்காட்டு தான் நம்மளுக்கு, இல்லையா மக்களே? ராகவ் எதுவுமே செய்யாம இருந்த போது அவருக்கு நிறைய நேரங்கள் இருந்தது. ஆனா அதை வீணாக்கினாரு. ஆனா ஏதாவது செஞ்சு சாதிக்கணும் அப்படின்னு முயன்ற போது ராகவின் உயிர் பிரிந்தது. இந்த கதை உங்களுக்கும் எனக்கும் ஒரு பெரிய வாழ்க்கை பாடமா அமைஞ்சிருக்குன்றத நம்புறேன் நானு. மற்றொரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க.